இறந்து தன் உடலை விட்டு எமலோகம் சென்ற ஆன்மா மீண்டும் ஏன் வீடு திரும்புகிறது என்று தெரியுமா கருட புராணத்தின்படி ஒருவர் இறந்த பிறகு அவரின் ஆன்மா முதலில் யமலோகம் அழைத்துச் செல்லப்படுகிறது அங்கு சென்ற பின் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மீண்டும் அந்த ஆன்மா அது வாழ்ந்த வீட்டின் முன்பு எமதூதர்களால் விட்டு செல்லப்படும் வீட்டின் முன்பு விடப்பட்ட ஆன்மா அந்த வீட்டில் உள்ள நபர்களிடம் பேச முயற்சிக்கும் ஆனால் அது யாருக்கும் கேட்காது பூமியில் தன்னுடைய வாழ்க்கை முடிந்தது என்பதை உணராத அந்த ஆன்மா ஈடுகாட்டில் அதன் உடல் தீயில் எரிவதைக் கண்டு பத்து முழம் உயரத்தில் இருந்து தீயில் எரியும் அதன் உடலை பார்த்து கதறி அழும் உடல் முழுவதும் எரிந்த பின்னர் அந்த ஆன்மாவிற்கு பிண்டத்தாலான சரீரம் உண்டாகும் அதாவது பன்னிரண்டு நாட்கள் இறந்தவரின் வீட்டில் வைக்கப்படும் பிண்டத்திலிருந்து காற்றின் வடிவில் இருக்கும் அந்த ஆன்மாவிற்கு பிண்டத்தாலான உடல் உண்டாகும் முதல் நாள் வைக்கப்படும் பிண்டத்திலிருந்து தலைப்பகுதியும் அடுத்த நாள் கழுத்து பகுதியும் என இப்படி பன்னிரண்டு நாட்கள் வைக்கப்படும் பிண்டம் அந்த ஆன்மாவிற்கு வழி உணரக்கூடிய தேகமாக மாறும் யமனின் கணக்குப்படி பன்னிரெண்டாம் நாள் முடிவில் யமதூதர்கள் அந்த ஆன்மாவின் முன்பு தோன்றி பிண்டத்தாலான அந்த சரீரத்தை ஓராண்டு கால யமலோக பயணத்திற்கு இழுத்துச் செல்வார்கள் பிண்டத்தை உண்டு அந்த ஆன்மா பசியாரும்